ப்ளீஸ் அப்படிலாம் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, நானும் இவரும் சேர்ந்தே இருப்போம் என்று பாசிட்டிவாக நம்பிக்கையாக சொன்னார். இதை சொன்னது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம். What a sad irony, என்ன ஒரு சோகமான முரண்பாடு பாருங்கள். அவர் இதை சொல்லி சரியாக ஒரு ஒரு ஆண்டு முடிவதற்குள்ளாகவே இந்த ஆண்டு நவம்பர் மாதம், அதாவது கடந்த மாதத்தில் இந்த ரெண்டு மனுஷன் ரொம்ப சோகமா இருப்பாரு, எதுக்குமே பதில் சொல்லாம எஸ் ஆயிடுவார்னு பார்த்தா ம் கெத்தா இருக்காருங்க. பெங்களூருவை சேர்ந்த sheetal என்ற பெண்ணை, இருபத்தி மூன்று வயது இளம் பெண்ணை காதலித்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல ஷகீலா கேட்டாங்க sheetal கிட்ட, இதெல்லாம் எவ்வளோ நாள் போகுதுன்னு பா. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். நடிகர் babloo sheetal இவங்களுடைய லவ் பிரேக்கப், இதுதான் இன்னைக்கு கோலிவுட்டோட ஹாட் டாபிக். இந்த செய்தி வதந்திகளாக யூகங்களாக வெளிவந்த பிறகு இது வரைக்கும் அஃபீஷியலாக யாருமே அனௌன்ஸ் பண்ணலை, பப்ளு தரப்பில் இருந்தும் சரி sheetal தரப்பில் இருந்தும் சரி. ஆனால் யூகங்களாக செய்திகள் வந்ததுக்கு பிறகு கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன் நான் நடிகர் பப்ளுவிடம் ஃபோனில் பேசினேன். மனுஷன் ரொம்ப சோகமாக இருப்பார், எதுக்குமே பதில் சொல்லாமல் எஸ் ஆயிடுவார்னு பார்த்தா ம் கெத்தா இருக்காருங்க. அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறேன். நடிகர் பப்ளு கடந்த ஆண்டில் அவருக்கு ஐம்பத்தாறு வயது இருக்கும்போது பெங்களூருவைச் சேர்ந்த sheetal என்ற பெண்ணை, இருபத்தி மூன்று வயது இளம் பெண்ணை காதலித்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழத் தொடங்கினார். இது பற்றின செய்திகள் அரசல் புரசலாக வந்துக்கிட்டு இருந்தப்போ அவரே முன் வந்து, ஆமாயா நான் ஷீத்தல்ன்ற பொண்ணோட வா சேர்ந்து வாழறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, ஷீத்தலுடன் சேர்ந்து ஜாயிண்ட் இன்டர்வியூஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு சேனல்களில். இது பல பேர் கண்ணை உறுத்துச்சு. இவ்வளவு வயதானவருக்கு இவ்வளவு இவ்வளவு இளம் பெண் காதலியாக கிடைச்சிருக்காங்களே என்கிற பொறாமை என்று சொல்லலாம். பல பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டாங்க அப்போதே. அப்போது ஒரு முறை நடிகை ஷக்கீலா இவங்க ரெண்டு பேரையும் ஜாயிண்ட் இன்டர்வியூ எடுக்கும்போது ஷகீலா கேட்டாங்க sheetal கிட்ட, இதெல்லாம் எவ்வளோ நாள் போகுதுன்னு பார்க்கலாம் என்று சில பேர் கமெண்ட் போடுறாங்களே, அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன என்று கேட்டபோது sheetal உடனே தன்னுடைய காதலன் பிருத்திவி பப்ளு பிருத்திவியின் தோளில் செல்லமாக சாய்ந்து கொண்டு, ப்ளீஸ் அப்படிலாம் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, நானும் இவரும் சேர்ந்தே இருப்போம் என்று பாசிட்டிவாக நம்பிக்கையாக சொன்னார். இதை சொன்னது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம். What a sad irony, என்ன ஒரு சோகமான முரண்பாடு பாருங்கள். அவர் இதை சொல்லி சரியாக ஒரு ஒரு ஆண்டு முடிவதற்குள்ளாகவே இந்த ஆண்டு நவம்பர் மாதம், அதாவது கடந்த மாதத்தில் இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அந்த சமயத்தில் ரெண்டு பேரும் காதலித்து லிவிங் ரிலேஷன்ஷிப்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை ஓப்பனாக சேனல்களில் சொல்லவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது உங்களுடைய மேரேஜ் எப்போ அப்படின்ற கேள்விக்கு பப்ளு அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்குவோம் என்று சொன்னார். sheetal ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் இவருடைய பப்ளுவுடைய பிறந்த நாள் வருது, அந்த பிறந்த நாள் அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் என்று கூட சொல்லியிருந்தார். ஆனால் இந்த ஆண்டு, அதாவது சில நாட்களுக்கு முன்னால் பப்ளுவின் பிறந்த நாள் வந்தபோது அவருடைய பட யூனிட்டை சேர்ந்தவர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் sheetal பப்ளுவுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லவில்லை. சரி, இவங்களுடைய பப்ளுவுடைய இந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ் பீனான்ற பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாரு. அந்த மேரேஜை பிரேக் பண்ணதுக்கு காரணமே sheetal தான் என்று கூட பல பேர் பழி போட்டாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. பப்ளு பீனா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சுமார் பதினைந்து ஆண்டுகள் இவர்களுடைய இல்லறம் நீடித்தது. இவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தார். அந்த மகன் ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அதாவது ஆட்டிசம் பாதித்த குழந்தை அவருடைய மகன். அந்த மகனுக்கு இப்போது சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு வயது இருக்கும். பதினைந்து ஆண்டு இல்லறத்துக்கு பிறகு பப்ளு தன் மனைவியை விட்டு பிரிந்து விட்டு ஆறு ஆண்டுகள் டிவோர்ஸ் வாங்காவிட்டாலும் ஆறு ஆண்டுகள் கணவன் மனைவி பிரிந்துதான் வாழ்ந்தார்கள். அந்த பிரிவுக்கு, காதல் மனைவியின் பிரிவுக்கு பப்ளு சொன்ன காரணம், என்னுடைய காதல் மனைவி கல்யாணத்துக்கு பிறகு என்னை வந்து ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுடைய லவ் குறைஞ்சி போச்சு, என் மேலே எடுத்துக்கிற கேர் குறைஞ்சி போச்சு, என்னை சாப்பிட்டியான்னு கூட கேட்கறது இல்லை. அது மட்டும் இல்லை, விஜய் டிவியில் ஒரு ஷோவில், கப்புள் கலந்துக்கிற ஷோவில் நாங்கள் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டப்போ அந்த ஆங்கர் உங்களுக்கு ஹேண்ட்ஸமான ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு என்று சொன்னாங்க. அப்போ உடனே பீனா, என்னது ஹேண்ட்ஸமா, இவனா என்று இளக்காரமாக சொன்னார். இது என் மனதை ரொம்பவும் புண்படுத்தி விட்டது. இதன் பிறகுதான் நான் என் மனைவியிடம் சொன்னேன், இவ்வளவுக்கு பிறகும் நாம் வந்து சேர்ந்து வாழறது அர்த்தமே இல்லாதது, நாம் பிரிஞ்சிடலாம் என்று சொல்லி அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் நாங்கள் பிரிந்தே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போது தான் நான் வந்து இந்த ஷீத்தலை சந்தித்தேன். ஷீத்தலை சந்தித்து sheetal கூட காதலாகி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுன்னு முடிவு பண்ணின பிறகு என் முதல் மனைவி கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி டிவோர்ஸ் கேட்டு அதுக்கு பிறகு தான் நான் டிவோர்ஸ் வாங்கினேன் என்று சொல்லியிருக்கிறார். சரி, பப்ளு என்கிட்ட பேசினது என்ன என்றால், நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ வந்து இப்போவும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்கிறாங்க, இவ்வளவு வயது வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணிட்டாக்கா பின்ன எப்படி அந்த கல்யாண வாழ்க்கை நீடிக்கும் என்றெல்லாம் சில பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்காங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கெலாம் வந்து உங்களுடைய பதில் என்ன என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு, ஹேட்டர்ஸ்க்கு நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் வெளிப்படையாக வாழணும், வெளிப்படையாக பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் sheetal கூட என்னுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் வந்து வெளிப்படையாக அறிவித்தேன், நான் பேட்டிகளும் கொடுத்தேன். ஆனால் அப்படி நான் வெளிப்படையாக வாழ்ந்தது தான் பல பேருடைய கண்ணை உறுத்தி இருக்கு. அதுதான் எனக்கு தேவையில்லாமல் ஹேட்டர்ஸையும் சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. ஸோ இனிமே அப்படி வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் sheetal கூட என்னுடைய பிரேக்கப் பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போது என்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸை, சினிமாவில் என்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸை நான் தொடங்கி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்போ என்ன படம்லாம் அவர் நடிச்சிட்ருக்காரு என்பதை வரிசையாக ஒப்பித்தார். அதில் ஒன்று ரெண்டு படங்கள் எனக்கு மறந்து கூட போயிடுச்சுன்னு சொல்லலாம். எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது போன வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி தியேட்டர்களில் ஓடிக்கிட்டு இருக்கிற அனிமல் ஹிந்தி படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அப்புறம் விஜய் சேதுபதி உடைய அடுத்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் கமிட் ஆகியிருக்காரு. அப்புறம் டைரக்டர் மிஷ்கின் இயக்க போகிற பேய் அப்படிங்கிற படத்தில் லீட் ரோலில் கமிட் ஆகியிருக்காரு. சௌந்தர்யா ரஜினிகாந்த் அமேசான் பிரைமுக்காக பண்ண போகிற ஒரு வெப் சீரிஸில் ஒரு மெயின் கேரக்டருக்கு கமிட் ஆகியிருக்காரு. இது தவிர ஆறு தெலுங்கு படங்களில் கமிட் ஆகியிருக்காரு. அதில் மூணு படங்கள் பப்ளு தான் மெயின் வில்லன். ஸோ இவ்வளவு விஷயங்களையும் என்கிட்ட மளமளன்னு சொன்ன பப்ளு, அதனால் என்னுடைய கேரியரில் நான் வந்து இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன் என்று முடித்தார். பப்ளுவுக்கும் ஷீத்தலுக்கும் இந்த முப்பத்தி மூன்று வயது வித்தியாசம் பார்த்தோம் இல்லையா? இது தமிழ் சினிமாவுக்கு புதிது கிடையாது. கோலிவுட்டில் ஜெமினி கணேசன் காலம் தொட்டு இன்று வரைக்கும் நிறைய பாப்புலர் செலிபிரிட்டிஸ் மிகப்பெரிய வயது வித்தியாசத்தில் திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. அதில் சில திருமணம் பிரேக் ஆகியிருக்கு, சில திருமணம் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஜெமினி கணேசன் முதல்ல பாப்ஜி என்கிற அலமேலுவை திருமணம் செய்தார். அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கும்போதே புஷ்பவல்லி என்ற நடிகையை திருமணம் செய்தார். அந்த ரெண்டு பேர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போதே சாவித்ரி என்கிற நம்மளுடைய நடிகர் திலகம் சாவித்ரியை மூன்றாவதாக திருமணம் செய்தார். தன்னுடைய கடைசி காலத்தில் முதிய வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ஏழாவது வயதில் ஜூலியானா ஆண்ட்ரூ என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்தார். அந்த ஜூலியானா ஆண்ட்ரூவுக்கு அப்போது வயது முப்பத்தி ஆறு தான். அதாவது தன்னை விட நாற்பத்தி ஓரு வயது சிறிய பெண்ணை ஜெமினி கணேசன் கடைசி காலத்தில் காதலித்து திருமணம் செய்து சாகும் வரைக்கும் அந்த பெண்ணுடன் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்புறம் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி, விஜயுடைய கில்லி படத்தில் விஜய்க்கு அப்பாவாக நடிச்சிருப்பார், பிரபலமான வில்லன் நடிகர். அவர் கடந்த ஆண்டில் தன்னுடைய அறுபதாவது வயதில் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு பப்ளுவை விமர்சிக்கிறவங்க இந்த வயசுல இவருக்கு இன்னொரு துணை தேவையா, ஒரு ஸ்பெஷல் சைல்டை வச்சுக்கிட்டு இவருக்கு இன்னொரு துணை தேவையா என்றெல்லாம் ஈஸியாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஏய்யா, ஒரு மனுஷனுக்கு ஒரு முதல் வாழ்க்கை துணை ஏதோ காரணத்தினால சரியில்லை பிரிஞ்சிட்டாக்கா அவன் கடைசி வரைக்கும் சன்னியாசியா சன்னியாசியாக வாழணுமா? இல்லை ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற காரணத்துக்காக அப்படியே தன் வாழ்க்கையை வந்து அந்த ஸ்பெஷல் சைல்டுக்காகவே தியாகம் பண்ணிடணுமா? கமெண்ட் பண்ணுறவங்கள எத்தனை பேர் அப்படி தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க சொல்லுங்க. அவர் வந்து இத்தனைக்கும் தன்னுடைய முதல் பையன் மேலே, முதல் பையன்ல அவருக்கு இருக்கிறது ஒரே பையன் தான். அந்த பையன் மேலே வந்து அவர் உயிராக இருக்காரு. அந்த பையன் வந்து அவருடைய டிவோர்ஸ் ஆன மனைவி கிட்ட தான் வளர்றாரு என்றாலும் இவர் பப்ளு ஷூட்டிங்காக சென்னைக்கு வந்திருக்கும் போதெல்லாம் தன் மனைவிக்கு ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தன் பையனை தன்னுடைய ஜீப்பில் கூட்டிக்கிட்டு அவனை டெய்லி எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் அவனுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்துறதுல தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் ஒன்றும் அந்த பையனை வந்து அனாதையாக விட்டுடல. அதனால் இது போல் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நாம் வந்து ஒரு அதிக பிரசங்கித்தனமாக இன்டர்ஃபியர் பண்ணி நம்மளுடைய ஒப்பீனியனை திணிக்கிறது நாகரிகமாக படவில்லை. இந்த லவ் பிரேக்கப், sheetal கூட அவருடைய லவ் பிரேக்கப்புக்கும் பலவிதமான வதந்திகள் வெளியில் உலவிக்கிட்டு இருக்கு. வதந்தி சம்மந்தப்பட்டவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாத வரைக்கும் வதந்திகள் வெறும் வதந்திகள் தாங்க. அது வந்து செய்திகள் ஆகாது. அது பற்றின செய்திகள் எனக்கு கிடைக்கும் போதும் கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.